அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. உலகம் தழைக்க வந்துதித்த உருவே உருவே பேரறிவே கருணையே தயவே ஈகையாளனே என்று யாருக்கு இந்த பெயரை கொடுத்தார்கள்? இறைவனுக்கு கொடுத்தார்கள். ஏன் இறைவனுக்கு கொடுத்தார்கள்? இறைவன் எல்லா உயிர்களுக்குள்ளும் உயிராகவும் அறிவாகவும் புலனாகவும் புலல் உணர்வு கருவியாகவும் சுவையாகவும் இருந்து கொண்டிருக்கின்றான். அப்படி இருந்து வளர்ந்து தன்மாற்றமடைந்து வந்த உயிர்களிலே உயர்வு பெற்ற மனிதன். மனிதன் என்றவன் எல்லா அறிவுக்கும் மேன்மையானவன். நன்மையும் தீமையும் ஒருங்கே அறிய பெற்று செயலுக்கு ஏற்ற விளைவும் விளைவுக்கேற்ற செயலையும் அறிந்து செய்யக்கூடியவன். அப்படி இருந்த மனிதன் தன் அறிவில் எல்லா வகையிலையும் உயர்வு பெற்றபொழுது ஒத்தும் உதவியும் வாழ்கின்ற சமுதாயமாக வாழ எண்ணிய போது அவன் பல துறைகளிலே வெற்றி கண்டான். முதலிலே விவசாயம், விவசாயத்திற்கு அப்புறம் உணவு தானியங்களை சேகரித்தல், பின்பு ஆடை தயாரித்தல், பின்பு அதை வாணிபம் செய்தல், வியாபாரம் செய்தல், கடல் கடந்து வியாபாரம் செய்தல் போன்ற பல துறைகளிலே இன்று விண்வெளி ஆராய்ச்சி அளவுக்கு மனிதனுடைய பேரறிவாக இருக்கின்றான். அப்படி இருந்த மனிதன் நிலை இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கிறது என்றால், இங்கே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விளையாட்டு தான். இந்த விளையாட்டு நிஜமாகவே இப்படிதான் உலகியல் மாறிக்கொண்டிருக்கிறது என்று. ஏனென்றால் எலி பூனையைக் கண்டு பதுங்கி ஓடிய காலம், மனிதனை கண்டு பதுங்கியவர்கள் இன்று அதே மனிதன் பிற உயிர்களுக்காக தன்னை பயந்து கொண்டு வாழ்கின்ற காலம். மனிதன் மனிதனை அடிமையாக்கிய காலம் போக மனிதன் அனைத்தும் சமநிலை பெற்று வந்தான். ஆனால் இப்பொழுது மீண்டும் அதே மனிதன் மனிதனை அடிமையாக்கு வாழ்கின்ற காலம் மீண்டும் மிக விரைவில் வரும் என்பதை இந்த காட்சிகள் நமக்கு உணர்த்துகிறது. ஆக ஒரு சிறிய பிராணி ஒரு வலிமையான பிராணியை விரட்டுகிறது. ஆக தன்னினம் போல் இருந்தாலும் தன் இனத்திற்கு ஊறு விளைவிக்காமல் தன்னைத்தானே பாதுகாத்து கொண்டு தன் இனத்திற்கும் பாதுகாப்பு தருவதுதான் எல்லா உயிர்களுடைய குணமாக இருக்கும். ஆனால் மனிதன் மட்டும் தன்னையும் பாதுகாத்து கொண்டு பிற உயிர்களையும் பாதுகாக்கும் குணம் படைத்தவன். அப்படி இருக்கையிலே ஆனால் இன்று மனிதன் மனிதனையே அடிமையாக்கி கொள்கின்ற காலம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறது. இது வளர்ந்து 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 இறுதியில் ஒவ்வொரு மனிதனும் இன்னொரு மனிதனுக்கு வலிமையானவன் எளிமையானவனை அடிமைப்படுத்துவதும், எளிமையானவன் இல்லாமல் இந்த லோகத்திலே இந்த பூமி மண்டலத்திலே வாழ தகுதியற்றவன் என்ற நிலையிலேயே தன்னைத்தானே அழித்து கொள்கின்ற மனோநிலைக்கு தள்ளப்படுவான். அப்படிப்பட்ட ஒரு நிலைதான் இன்று உலகெங்கும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலை மாற வேண்டுமென்றால் ஒவ்வொரு மனிதனும் தன்னிலை விளக்கம், நான் யார், நான் எங்கிருந்து வந்தேன், என்னுடைய வாழ்வின் நோக்கம் என்ன, நான் என்ன செய்ய வேண்டும், இந்த சமூகம் வளம் பெற வேண்டும் என்றால் இந்த சமூகம் மீண்டும் தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் விடாமுயற்சியோடும் நல்லொழுக்கத்தோடும் வாழ வேண்டுமென்றால் ஆன்மீக பாதையிலேயே தன்னை வழிநடத்தி கொள்ள வேண்டும். சிறந்ததொரு உதாரணமாக இந்த எலியும் பூனையும் நீங்கள் பார்ப்பது வெறும் காட்சி அல்ல. இது பல ஆயிரம் கோடி விஷயங்களை சொல்லலாம். அதற்கெல்லாம் இங்கே நேரம் இல்லாத காலத்தினால் ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு இங்கே அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இதை தாங்கள் பார்த்து இதன் மூலம் ஒரு முறைக்கு இரண்டு முறையாக பார்க்கிற பொழுது இந்த பூமியிலே வாழ்கின்ற அனைத்து தேசங்களிலும் இன்று நடக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உணர்ந்து கொள்ள முடியும். அதற்கேற்றாற்போல் மனிதன் தன்னை மீண்டும் தைரியசாலியாகவும் இறை நம்பிக்கையோடும் வாழ வேண்டும் என்று கூறி இதை வீடியோ எடுத்து தந்த அன்பு உள்ளம் நண்பர் அவர்களுக்கு நன்றியையும் வாழ்த்தினையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வகையிலையும் தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் விடாமுயற்சியோடும் வாழ வேண்டும். உலக சமாதானம் வேண்டும், உலகம் அமைதி வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி மகிழ்கின்றேன்.